வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். திருமகள் சுந்தரி சீரியல் நடித்து ரொம்பவும் பிரபலமாக இருக்கிறவங்க தான் nivedhitha அவங்க. இவங்க பிரபல சீரியல் நடிகர் Surendhar அவங்கள காதலிக்கிறதாகவும் கூடிய விரைவில் இவங்க இருவருக்கும் திருமணம் நடக்க போகிறதாகவும் சமூக வலைதளத்தில் ரொம்பவும் வைரலாக ஒரு பதிவு வெளியாகிட்டு வந்துச்சு. இதை பார்த்த சோசியல் மீடியாவில் பலரும் nivedhitha அவங்களுக்கு ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு, திரும்பவும் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறாங்களான்னு பல கேள்விகளை சோசியல் மீடியாவில் எழுப்பிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் nivedhitha அவங்களே அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. nivedhitha அவங்க மகராசி சீரியலில் நடிக்கும்போது எஸ்எஸ் ஆரியன்றவங்களை காதலிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் அவங்க 3 வருடத்துக்கு முன்னாடியே தனிப்பட்ட காரணங்களுக்காக இருவருமே பிரிஞ்சு விவாகரத்தும் வாங்கிட்டாங்க. இது சமூக வலைதளத்தில் இருக்கிற யாருக்கும் சரியாக தெரியாதனால இப்படி பலரும் கேள்வி எழுப்பிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் nivedhitha அவங்களே தன்னோட போஸ்டில் பதிவிடும்போது, எனக்கு விவாகரத்து ஆகி 3 வருஷம் ஆயிடுச்சு, நான் என் காதலை கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு ஸ்பெஷலான ஒருவரோட மகிழ்ச்சியாக வாழும் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி கொண்டிருக்கேன், உங்களோட ஆர்வம் எனக்கு புரியுது, ஆனால் யாரும் இதை பற்றி தப்பாக பேசாதீங்க, கேள்வி கேட்காதீங்க, புரிஞ்சுக்கோங்க, என்னோட புது வாழ்க்கை தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவும் மரியாதையோடையே nivedhitha அவங்க ரசிகர்களுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. nivedhitha Surendhar ஜோடிக்கு tamil சார்பாக நாங்களும் மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.